உங்களுடைய லக்னத்திற்கான சுக்கிரன் பெயர்ச்சி பலன் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சுக்கிரன் வந்து ஜனவரி 28ஆம் தேதியிலிருந்து மே 31ஆம் தேதி வரைக்கும் மீன வீட்டில் வந்து பயணிக்கிறாரு. நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து மேஷ லக்னமாக இருந்தீங்கன்னா இந்த சுக்கிரன் பெயர்ச்சியில் உங்களுக்கு என்னதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் யாரையும் லவ் பண்ணுறீங்க இல்லை மேரேஜ் ஆகி இருக்கீங்க அப்படின்னா உங்களோட அந்த பந்தத்தில் அன்கண்டிஷ்னல் லவ் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுப்பீங்க. எதையும் வந்து எதிர்பார்க்காம இருக்கிறது தான் வந்து அன்பு. நம்மளும் எதையும் எதிர்பார்க்காம கொடுக்கறது தான் அன்பு. நமக்கும் யாரும் எதையுமே எதிர்பார்க்காம நம்மக்கிட்ட இருந்து ஒருத்தவங்க அன்பு கொடுக்குறாங்க அப்படின்னா அதுதான் உண்மையானது அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்குவீங்க. அந்த மாதிரி ஒரு அன்பை வந்து நீங்களும் கொடுப்பீங்க, உங்களுக்கும் வந்து ஒருத்தவங்க கொடுப்பாங்க. உங்களோட லைஃப்பில் நீங்கள் அதை வந்து இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் வந்து நாட்டம் வந்து ரொம்ப அதிகமாகும். உண்மையான அழகுங்கிறது வந்து தோற்றத்தில் இல்லை, தூய்மையான மனசில் தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து இந்த பீரியடில் வந்து புரிஞ்சுப்பீங்க. பணம், சொத்து பத்து, செல்வாக்கு, வசதி இதெல்லாம் என்னதான் இருந்தாலும் உண்மையான சந்தோஷங்கிறது வந்து அதிலிருந்து வராது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு டொனேட் பண்ணுறது வந்து அதிகமாகும். மணியாக இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஏதாவது சில உதவிகளெல்லாம் செய்வீங்க மற்றவங்களுக்கு அப்படின்னா அது எல்லாமே வந்து இந்த பீரியடில் வந்து அதிகமாகும். இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் வந்து இல்லை அப்படின்னா இதெல்லாம் வந்து இந்த பீரியடில் உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு இதெல்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் உணர்றீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற லெவலை விட உங்களுக்கு வந்து இன்னும் ரொம்ப அதிகமாகவே ரொம்ப டீப்பாக ரொம்ப இன்டென்ஸாக வந்து இதெல்லாமே நடக்கும். அடுத்து ரிஷப லக்னம். உங்களுக்கு வந்து இந்த பீரியடில் என்ன தோணும் அப்படின்னா நிறைய பேர்கிட்ட வந்து பேசி பழகணும் அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணும். உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து கம்மியாக இருக்காங்க, இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அதில் வந்து உங்களுக்கு கஸ்டமர்ஸ் கம்மியாக இருக்காங்க, அப்படி எதுவாக இருந்தாலுமே நீங்கள் வந்து நிறையா நியூ பீப்புளை வந்து மீட் பண்ணணும், ரொம்ப சோஷியலைஸ் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு அதிகமாகும். நிறையா பீப்புள் கூட வந்து கனெக்ஷன் வச்சுக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு நிறையா நியூ பீப்புளை வந்து மீட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இந்த பீரியடில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களோட க்ரியேட்டிவிட்டி லெவல், உங்களோட படைப்பாற்றல் வந்து ரொம்ப அதிகமாகும். நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணி உங்கள் கரியரில் வந்து ஃபோக்கஸ் பண்ணி நல்லா டெவலப் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் வந்து நிறைவேறும். நீங்கள் வந்து உங்களோட விருப்பத்துக்காக வந்து நல்லா ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணுவீங்க. உங்கள் கெரியர், நீங்கள் ஜாபில் இருந்தாலும் சரி இல்லை பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அதுக்காக நீங்கள் வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த டைமில் பலன்கள் எதையுமே வந்து எதிர்பார்க்க மாட்டீங்க. நம்ம கரெக்டாக நம்ம வேலையை பண்ணுறோமா, நமக்கு கிடைக்க வேண்டியது வந்து அந்த டைமில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த பொறுப்பை கடவுள்கிட்ட விட்டுட்டு நீங்கள் எந்த மாதிரி உழைக்கணுமோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணுவீங்க.
நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்களோ இல்லை எதிர்பார்க்கலையோ உங்களோட சோஷியல் சர்க்கிள் வந்து இந்த பீரியடில் வந்து அதிகமாகும். நிறையா பேரை மீட் பண்ணுவீங்க, நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. இல்லைனா நீங்கள் ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் கூட நீங்கள் ஏதாவது அச்சீவ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது மூலிமா நீங்கள் நிறையா பீப்புளோட வந்து கனெக்ட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி எந்த வகையிலனாலும் உங்களுக்கு சான்சஸ் வந்து வரலாம். அடுத்து மிதுன லக்னம். உங்களுக்கு இந்த சுக்கிரன் பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு ஜாப் பண்ணுறீங்க இல்லை பிஸ்னஸில் இருக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அவ்வளோ பிடிக்காமல் நீங்கள் வந்து பண்ணணும் அப்படிங்கிறக்காக பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பிஸ்னஸ் இல்லைன்னா ஜாப் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்களே வந்து அதுக்கு எஃபர்ட்ஸ் போட்டு உங்களோட பிஸ்னஸாக இருந்தாலும் நீங்கள் அதை சேஞ்ச் பண்ணுவீங்க, இல்லைன்னா ஜாபாக இருந்தாலும் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்கள் வந்து பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இந்த பீரியடில் நீங்கள் வந்துட்டு பணம் சம்பாதிக்கிறது தான் சந்தோஷம் அப்படிங்கிற நினப்பில் இருந்து விலகி நம்ம மனசுக்கு பிடிச்சதை செய்கிறது தான் சந்தோஷம் அப்படிங்கிறத இந்த பீரியடில் வந்து நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அதனால நீங்கள் வந்து உங்கள் கரியரில் வந்து ஹாப்பியாக இல்லை அப்படின்னா அதை வந்து சேஞ்ச் பண்ணுவீங்க உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கரியருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேறு ஒரு சிலதுலேயும் உங்களுக்கு மனசுக்கு பிடிக்காதது ஏதாவது இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல பாசிபிளான ஒரு பீரியடாக வந்து இது இருக்குது. இந்த பீரியடில் நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு வந்து உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து நீங்கள் பண்ணுவீங்க. நீங்கள் வந்து ஒரு கிவ்வராக வந்து இருப்பீங்க. அதனால உங்கள் மனசுக்கு வந்து ஒரு திருப்தியும் ஒரு சந்தோஷமும் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் இல்லை அப்படின்னாலும் இந்த பீரியட் வந்து உங்களுக்கு அது எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறத வந்து கற்றுக் கொடுக்கும். அடுத்து கடக லக்னம். இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு நல்ல பலன் தான் வந்து தரும். லக், அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். ஆனால் உங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் குறைபாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் அந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. லோனுக்கெல்லாம் வந்து எதுவும் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா லோனெல்லாம் வந்து கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் லோன் எடுக்கிறதுக்கான சான்சஸும் வந்து இந்த பீரியடில் உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் வந்து கொஞ்சம் சண்டைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப பெரிய சண்டை வரும்னு சொல்ல முடியாது, சின்ன சின்ன சண்டைகள். மென்டலி வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் ரொம்பலாம் இருக்காது, கொஞ்சம் ஓரளவுக்கு லைட்டாக. ஏன்னா இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் தரும். அதனால அந்த அளவுக்கு பெரிய கஷ்டமெல்லாம் இருக்காது. உங்களுடைய டேலண்ட்டை வந்து நீங்கள் நல்லா டெவலப் பண்ணிக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது இந்த பீரியடில். உங்களுக்கு அப்படி எந்த டேலண்ட்டுமே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட இந்த பீரியடில் உங்களோட டேலண்ட் என்ன அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஏதாவது ஒரு கோர்ஸ் கூட ஜாயின் பண்ணலாம். அது மூலிமா உங்களுக்கு புதுசாக ஒரு டேலண்ட் கூட வந்து வரதுக்கான சான்சஸும் இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிற உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் ஏதாவது சின்ன சண்டைகள் இருக்குது, இல்லை அவங்கக்கிட்ட நீங்கள் ரொம்ப பேசாமல் இருக்கீங்க, அவங்க டிஸ்டன்ஸில் இருக்காங்க, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா உங்களோட க்ரியேட்டிவிட்டி, அதாவது படைப்பாற்றல் வந்து அதிகமாகும். நீங்கள் வந்து புதுசாக ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை புதுசாக நீங்கள் ஒரு ஜாபுக்கு வந்து போகலாம். இந்த மாதிரி புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து நிறையா இருக்குது. அண்டு நீங்கள் எது புதுசாக ஸ்டார்ட் பண்ணாலுமே அது வந்து கண்டிப்பாக நல்ல பலன் தான் வந்து கொடுக்கும், பாசிட்டிவாக தான் இருக்கும். நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது இந்த பீரியடில். ஃபாரின் போகலாம், இல்லைனா எங்கேயாவது லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுவீங்க. அப்படி அங்கே போக முடியாட்டியும் ஷார்ட் டிஸ்டன்ஸாவது நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுவீங்க. அடுத்து சிம்ம லக்னம். நீங்கள் வந்து எதை கற்றுப்பீங்க இந்த பீரியடில் அப்படின்னா உங்களோட ரிலேஷன்ஷிப், லவ்வாக இருக்கலாம், இல்லைனா மேரேஜாக இருக்கலாம், உங்களோட சொத்து விஷயங்கள், உங்களோட சந்தோஷம், நீங்கள் எதுக்காக சந்தோஷப்படுவீங்க, இல்லை இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னா இந்த எல்லா விஷயத்தையுமே நீங்கள் வந்து யார்கிட்டேயும் சொல்லாமல் இதை வந்து ப்ரைவேட்டாக உங்களுக்குள்ளேயும் உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயும் வச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைப்பீங்க. உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி வந்து கிடைக்கும் இந்த பீரியடில். உங்களுடைய லவ் இல்லைனா மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு மாற்றங்கள் வந்து ஏற்படும். நீங்கள் வந்து யார் கூடயாவது ஒரு இன்டென்ஸான ஒரு கனெக்ஷன் வந்து ஃபீல் பண்ணுவீங்க இந்த டியூரேஷனில். நீங்கள் யாரையும் லவ் பண்ணுறீங்க இல்லைனா மேரேஜ் ஆகி இருக்குது அப்படின்னா உங்கள் பார்ட்னர் கூட நீங்கள் வந்து அந்த இன்டென்ஸான கனெக்ஷனை வந்து உணர்வீங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் புதுசாக வந்து ஒருத்தவங்க வருவாங்க, அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் வந்து அந்த இன்டென்ஸான கனெக்ஷனை வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரியான ஒரு இன்டென்ஸ் கனெக்ஷன் வந்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து எக்ஸ்பீரியன்ஸே பண்ணியிருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு இன்டென்ஸ் கனெக்ஷன் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்த கனெக்ஷன் வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பில் கூட வரலாம். உங்களோட கரியர்லேயுமே வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து இருக்கும். ஜாபாக இருந்தாலும் சரி, இல்லை பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அதில் மாற்றங்கள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட இருக்கிற உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஒரு நல்ல விதமாக போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் சண்டைகள் அதெல்லாம் இருக்குது, இல்லை வீட்டில் யார் கூடயும் சண்டை போட்டிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் சரியாகும் இந்த காலகட்டத்தில். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களை விட்டு போகலாம், இல்லைனா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு புதுசாக வந்து கிடைக்கலாம், இல்லைனா ஒரு சிலரை பற்றி உங்களுக்கு உண்மைகள் வந்து தெரிய வரலாம் இந்த காலகட்டத்தில். உங்களுக்கு வந்து ஆன்மீக நாட்டம் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிடத்திலையும் இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது இந்த காலகட்டத்தில். பொதுவாக வந்து சிம்ம லக்னக்காரங்களுக்கு வந்து நல்ல பலன் தான் சுக்கிரன் பெயர்ச்சி வந்து. அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். அடுத்து கன்னி லக்னம். உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து முன்னேற்றங்கள் வந்து இருக்கும். அது வந்து லவ்வாக இருக்கலாம், இல்லைனா மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். உங்கள் பார்ட்னர் கூட நீங்கள் வந்துட்டு ரொம்ப ரொமான்டிக்காக இருப்பீங்க. ரொம்ப அன்கண்டிஷ்னல் லவ் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் எதையுமே எதிர்பார்க்காம நீங்கள் வந்து ரெண்டு பேரும் லவ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. நல்லா ட்ரீமியாக ஒரு fairy tale kind of love மாதிரி நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இல்லை, சிங்கிளாக தான் இருக்கீங்க அப்படின்னா புதுசாக வந்து யாரையாவது நீங்கள் இந்த காலகட்டத்தில் சந்திக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. அரேஞ்ச்டு மேரேஜ் கூட ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. உங்கள் பேரண்ட்ஸ் பார்த்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மூலிமா உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது லாபங்கள் வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. நீங்கள் யாரையும் லவ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களால உங்களுக்கு ஏதாவது கெயின் இருக்கும். இல்லை மேரேஜ் ஆகி இருக்கீங்க அப்படின்னா அவங்கனாலையும் உங்களுக்கு ஏதாவது கெயின் வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இல்லைன்னா உங்களோட பார்ட்னருக்கு வந்து ப்ரொமோஷன் வந்து கிடைக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது லாபங்கள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் பார்ட்னருக்கு வந்து ஏதாவது நல்ல கிஃப்டெல்லாம் வந்து கொடுப்பீங்க இந்த பீரியடில். உங்களுடைய மேரேஜ் இல்லைன்னா லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அந்த ப்ராப்ளம் எல்லாமே வந்து சரியாகிடும். நீங்கள் வந்து ரொம்ப டிவோட்டடாக இருக்கிறதுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் பழகுவீங்க. உங்களோட லைஃப் பார்ட்னர்கிட்டயா இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டேயா இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயா இருக்கலாம். யார்கிட்டனாலும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் வந்து எதையுமே எதிர்பார்க்காம உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை நீங்கள் வந்து பண்ணுவீங்க. இந்த பீரியடில் வந்துட்டு உங்களுக்கு லவ் ரிலேஷன்ஷிப் இல்லைன்னா மேரேஜ் இல்லைன்னா ஃபேமிலிஸ் கூட வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கனெக்ஷன் வந்து இருக்கும். ஒரு ஹாப்பியாக இருப்பீங்க. பெரிய ப்ராப்ளமேட்டிக்காலாம் எதுவும் வந்து இருக்காது. ஹாப்பியாக நல்லா பேலன்ஸ்டான ரிலேஷன்ஷிப் தான் இருக்கும் எல்லாரு கூடவும். உங்களோட பர்சனாலிட்டி வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் தோற்றத்துலேயும் வந்து மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்களே வந்து உங்கள் ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் வந்து சேஞ்ச் பண்ணுவீங்க, இல்லைனா ஜிம் போவீங்க, உங்களோட பாடி சேஞ்ச் பண்ணுவீங்க, ஹேர் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணுவீங்க. இந்த மாதிரி எதுலனாலும் சேஞ்சஸ் வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. உங்களோட பார்ட்னரோட மதிப்பு என்ன அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரியும். அதே மாதிரி உங்கள் லவ்வோட வேல்யூவும் உங்களுக்கு இந்த பீரியடில் வந்து புரியும். அதுக்கான சுச்சுவேஷன்ஸ் வந்து வரும். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. எல்லாமே வந்து நல்லபடியாக இருக்கும். நீங்கள் துலாம் லக்னமாக இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து கற்றுப்பீங்க. மற்றவங்கள வந்து மன்னிக்கிறதுக்கு வந்து கற்றுப்பீங்க. இது வரைக்கும் ரொம்ப கோபமாக இருக்கீங்க யார் மேலேயும் அப்படின்னா அவங்களெல்லாம் வந்து நீங்கள் மன்னிச்சிருவீங்க இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி எதையுமே எதிர்பார்க்காம மற்றவங்க மேலே எப்படி அன்பு செலுத்துறது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கற்றுப்பீங்க இந்த பீரியடில். உங்களோட ஃபேமிலியில் இல்லைனா நீங்கள் லவ் பண்ணுறீங்க, இல்லைனா மேரேஜ் ஆகியிருக்கீங்க அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்ஸில் வந்துட்டு ப்ராப்ளம் வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து எனிமீஸ் எல்லாம் யாரும் இருக்காங்க, யார் கூடயும் சண்டைலாம் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து சரியாயிரும். இல்லை உங்களுக்கு எதிராக வந்து யாரும் இருக்காங்க இல்லை செயல்படுறாங்க அப்படின்னா அந்த ப்ராப்ளமுமே வந்து இந்த பீரியடில் வந்து சரியாயிரும்.
நீங்கள் வந்து யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காம அன்பு செலுத்த வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அப்படி நீங்கள் வந்து பண்ணலை அப்படின்னா இந்த பீரியடில் வந்து அதை நீங்கள் வந்து கற்றுப்பீங்க. அது வந்து எப்படினாலும் கற்றுக்கிற மாதிரி இருக்கலாம், ஏதாவது ப்ராப்ளம் வந்து கற்றுக்கிற மாதிரி இருக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி வரலாம். அதனால நீங்கள் இப்போ இது வந்து கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னா மற்றவங்க கிட்டேருந்து எதையுமே எதிர்பார்க்காம உங்களால் என்ன அன்பை வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியுதோ, என்ன உதவி பண்ண முடியுதோ அதை நீங்கள் வந்து பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. மணியெல்லாம் வந்து டொனேட் பண்ணுவீங்க இந்த காலகட்டத்தில். உங்களுக்கு தூக்கம் வந்து நல்ல நிம்மதியான தூக்கம் வந்து இருக்கும். நீங்கள் வந்து மற்றவங்களெல்லாம் மன்னிப்பீங்க, அதே மாதிரி மற்றவங்களும் வந்து உங்களை வந்து மன்னிப்பாங்க இந்த காலகட்டத்தில். உங்களுடைய லைஃப் இல்லைனா கெரியரில் வந்துட்டு ஏதாவது தடைகள் இருக்குது, இல்லைனா ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே வந்து இந்த பீரியடில் சால்வ் ஆயிரும். அடுத்து விருச்சிக லக்னம். இந்த பீரியடில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரிலேஷன்ஷிப் வந்து நீங்கள் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பண்ணுவீங்க. அதாவது அன்கண்டிஷ்னல் லவ் வந்து உங்கள் பார்ட்னர் கிட்ட இருந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து லவ்வில் இருந்தாலும் சரி, இல்லை மேரேஜ் ஆகி இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எதையுமே எதிர்பார்க்காம உங்கள் பார்ட்னருக்கு வந்து உங்களுடைய அன்கண்டிஷ்னல் லவ் வந்து கொடுப்பீங்க. அதே மாதிரி உங்கள் பார்ட்னரும் உங்களுக்கு அன்கண்டிஷ்னல் லவ் வந்து கொடுப்பாங்க இந்த பீரியடில். உங்கள் லைஃப்பில் வந்துட்டு நீங்கள் நியூ பீப்புள் எல்லாம் மீட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. நீங்கள் வந்து சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் வந்து என்ட்ராகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அது வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லைனா உங்களுக்கு மேரேஜ் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. நீங்கள் யாரையும் லவ் பண்ணுறீங்க, அதில் எதுவும் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை மேரேஜ் ஆகியிருக்கு, உங்கள் பார்ட்னர் கூட உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அந்த ப்ராப்ளம் எல்லாமே வந்து சரியாயிரும். உங்களுடைய ஆசைகள் எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். நீங்கள் வந்து உங்களோட க்ரியேட்டிவிட்டி, படைப்பாற்றலை வந்து ஃபீல் பண்ணுவீங்க இந்த காலகட்டத்தில். உங்களோட க்ரியேட்டிவ் லெவல் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே வந்து நல்லா தெரியும். இது வந்து லவ் இல்லைன்னா மேரேஜை பொறுத்த வரைக்கும் இந்த பெயர்ச்சி வந்து ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவான பெயர்ச்சி அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து விளையாட்டுத்தனமாக இருப்பீங்க, கொஞ்சம் குழந்தைத்தனமாக இருப்பீங்க, நிறையா வந்து கனவு வந்து காண்பீங்க, இமேஜின் வந்து அதிகமாக பண்ணுவீங்க, அமைதியாக வந்து இருப்பீங்க. உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு காம்னஸ் வந்து உணர்வீங்க. ஆன்மீக நாட்டமும் உங்களுக்கு வந்து இருக்கும். மேரேஜ், லவ் ரிலேஷன்ஷிப் இதெல்லாமே வந்துட்டு ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து உணர்வீங்க. நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் எஜுகேஷன் வைஸ் எல்லாமே உங்களோட க்ரியேட்டிவிட்டி, உங்களோட இமேஜினேஷன் எல்லாமே வந்து அதிகமாகும். உங்களோட மார்க்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஸ்கோர் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்லேயும் வந்து இந்த காலகட்டத்தில் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்கும். நீங்கள் வந்து இப்போது சிங்கிளாக இருக்கீங்க, யாரையும் மேரேஜ் பண்ண போகிறீங்க, இல்லை புதுசாக வந்து ஏதாவது ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து கமிட் ஆக போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய பார்ட்னர் வந்துட்டு வேறு ரிலீஜியன் இல்லைனா வேறு கேஸ்ட் இல்லைனா வேறு கண்ட்ரியை சார்ந்தவங்களாக இருக்கிறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு நல்லாவே ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு பயிற்சி தான். அதனால் நீங்கள் வந்து எதுக்கும் கவலைப்பட வேண்டியது இல்லை. அடுத்து தனுசு லக்னம். உங்களுக்கு வந்துட்டு உங்கள் கரியரில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்கும் இந்த காலகட்டத்தில். நியூ பீப்புள் வந்து மீட் பண்ணுவீங்க, உங்களுக்கு நியூ ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. நீங்கள் வந்துட்டு உங்கள் வீடு வந்து ரெனோவேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இல்லைன்னா ஹோம் டெக்கரேஷன்ஸ் வந்து ஏதாவது பண்ணுவீங்க.
உங்கள் வீட்டில் வந்துட்டு நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக, ஒரு நிம்மதியாக, கம்ஃபர்டபுளாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க இந்த காலகட்டத்தில். நீங்கள் வந்து ஃபாரின் ட்ராவல் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. உங்களுடைய மனசில் வந்துட்டு ஒரு அமைதியும் ஒரு சந்தோஷமும் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கும். வீட்டில் வந்து சின்ன சின்ன சண்டைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்கள் ஹெல்த் வந்து நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கணும் இந்த காலகட்டத்தில். வாகனங்கள் வாங்குறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இல்லைன்னா ஆடம்பர பொருட்கள் வந்து வாங்குவீங்க. ஆனால் இந்த பீரியடில் வந்து நீங்கள் பிஸியாகவே இருப்பீங்க உங்கள் கெரியரில். ஆனால் என்ன தான் பிஸியாக இருந்தாலுமே நீங்கள் வந்து உங்கள் ஒர்க்கை வந்து என்ஜாய் பண்ணி பண்ணுவீங்க. உங்களுக்கு லாபங்கள் வந்து இருக்கும். லோன் மாதிரி எதுவும் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து அவாய்ட் பண்ணுறது வந்து நல்லது. முடியாத கட்டத்துக்கு ரொம்ப அவசியமாக இருக்குது அப்படின்னா மட்டும் லோன் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து மகர லக்னம். நீங்கள் வந்து சோஷியல் மீடியா சார்ந்து வந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க இல்லைன்னா ஜாபில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கெரியர் வைஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து நிறையா நியூ பீப்புளை வந்து மீட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில். பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் பண்ணியிருக்க புண்ணியத்துக்கான பலன்கள் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து ரொம்ப அமைதியாக பேசுவீங்க. உங்களோட கோபமெல்லாம் வந்து கம்மியாகும். ஆன்லைனில் வந்து நீங்கள் புதுசாக எதுவும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லைனா நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் கூட ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து நல்லா ரன் ஆகும். ட்ராவல் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது. அடுத்து கும்ப லக்னம். உங்களுடைய சொத்து, உங்களுடைய லாபம் வந்து அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி உங்களோட செலவுகளும் வந்து அதிகரிக்கும். உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி வந்து வரும். உங்களுடைய ஃபேமிலியில் வந்து நல்ல மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அப்படி இல்லைன்னா உங்கள் ஃபேமிலியில் ஏதாவது ஒரு செலிப்ரேஷன்ஸ் வந்து வரலாம். நல்ல சாப்பாடெல்லாம் வந்து சாப்பிடுவீங்க இந்த காலகட்டத்தில். சாப்பிட்ற சாப்பாடை வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவீங்க. நிறையா ஃபன்னான மொமெண்ட்ஸ் வந்து இருக்கும் உங்கள் லைஃப்பில். நிறையா பார்ட்டிஸில் கூட நீங்கள் வந்து கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கொஞ்சம் கோபமாக பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னாலுமே இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஸ்வீட்டாக வந்து பேசுவீங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஒரு சிலர் வந்து பாட்டெல்லாம் வந்து பாட ஆரம்பிப்பீங்க இந்த காலகட்டத்தில். நீங்கள் வந்து சிங்கிங் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணலாம். இல்லை சிங்கிங் காம்படிஷன்லலாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க அப்படின்னா வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்களுடைய ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆகும். உங்களுடைய கூட பிறந்த சகோதரன் சகோதரி வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அவங்களும் நீங்களும் வந்து பிரிஞ்சு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து ஏற்படும். இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் புது சொத்துக்கள் இல்லைன்னா வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து மீன லக்னம். இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் உங்கள் மேலேயே எப்படி வந்து அன்பு செலுத்திக்கிறது, நீங்கள் எப்படி உங்களை கவனிச்சுக்கிறது அப்படிங்கிறத வந்து கற்றுப்பீங்க. அதில் வந்து கவனம் செலுத்துவீங்க. உங்களோட அப்பியரன்ஸ், பர்சனாலிட்டி, லுக்லலாம் வந்து சேஞ்சஸ் வந்து இருக்கும். நீங்களே வந்து ஹேர் ஸ்டைல் வந்து சேஞ்ச் பண்ணலாம். இல்லைனா ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் வந்து சேஞ்ச் பண்ணுவீங்க.
உங்கள் மேலே நீங்கள் செல்ஃப் கேர் பண்ணுறனால உங்ககிட்ட வந்து நிறையா சேஞ்சஸ் வந்து இருக்கும். சேஞ்சஸ் எல்லாமே வந்து பாசிட்டிவான சேஞ்சஸாக தான் இருக்கும் கண்டிப்பாகவே. ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட கோபம் வந்து கம்மியாகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ் கூடலாம் உங்களுக்கு பாண்டிங் வந்து நல்லாயிருக்கும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப அமைதியான ஒரு மனநிலையோட சந்தோஷமாகவும் இருப்பீங்க. மென்டல் ஸ்ட்ரெஸ் எல்லாம் எதுவும் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து கம்மியாகும். நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் வந்து அமையும். உங்களுடைய கரியரில் வந்து க்ரோத் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. நீங்கள் ஜாப் போகிறீங்க அப்படின்னா ப்ரொமோஷன் வந்து கிடைக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து வேறு இன்னும் பெட்டரான ஜாபுக்கு வந்து நீங்கள் ஸ்விட்ச் பண்ணிப்பீங்க. பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே அந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் விரிவுபடுத்துறதுக்கான சான்சஸ் இருக்குது.